அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இறந்தவர்களுடைய உடலை அடக்கம் செய்த பிறகு கபரின் மீது அனைவரும் மண்ணை அள்ளி போட வேண்டும் என்று கூறுகிறார்களே, இது சரியா? இதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் உள்ளதா என்று ஒரு சகோதரி கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறந்தவர்களுடைய உடலை அடக்கம் செய்த பிறகு மூடப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய கபரின் மீது அனைவரும் மண் அள்ளி போடக்கூடிய நடைமுறையை நாம் இஸ்லாமிய சமூகத்தில் பார்க்கிறோம். இவ்வாறு மார்க்கம் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது இப்னு மாஜா எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நாலாவது ஹதீஸில் இந்த கருத்து இடம்பெற்றிருக்கிறது. ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபரின் தலைமாட்டில் நின்று மூன்று பிடி மண் அள்ளி போட்டார்கள் என்ற கருத்தை இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். எனவே யாராவது இவ்வாறு செய்வதாக இருந்தால் மூன்று பிடி மண்ணை அள்ளி போட வேண்டும், அதுவும் அந்த கபருடைய தலைமாட்டு பகுதியில் போட வேண்டும். இதற்குத்தான் மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறது. மற்றபடி ஜனாசாவின் அடக்கத்தில் கலந்து கொள்ள வந்த அனைவருமே மண் அள்ளி கபரு மீது போட வேண்டும் என்றோ, குடும்பத்தினர் ஒவ்வொருவரும் அவசியம் கபரின் மீது மண்ணை அள்ளி போட வேண்டும் என்றோ இந்த ஹதீஸில் எந்த வாசகமும் இல்லை. நபி வழியை நடைமுறைப்படுத்த விரும்பினால் மூன்று பிடி மண்ணை அள்ளி போட வேண்டும், அதுவும் அந்த கபருடைய தலைமாட்டு பகுதியில் போட வேண்டும். இதற்குத்தான் மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறது என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.